கேப்டன் அவர்களுடைய மனைவியும் தற்போதைய தேமுதிக தலைமை பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். நமது வலையொலிக்கு நீங்கள் வருவது புதியதென்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியான அரசியல் காணொலிகளை நாம் வெளியிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் தேமுதிக குறித்து இந்த காணொலி இருக்கப் போகின்றது. 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தற்போதைய செயல்பாடுகள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து முக்கிய தகவல்களை பார்ப்போம். கூட்டணி குறித்த அறிவிப்பு தான் முதல் செய்தியாக நான் கூற விரும்புகின்றேன். ஜனவரி 9, 2026 அன்று நடைபெற்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 2.0வில் கூட்டணி குறித்து இறுதி முடிவை மதிப்பிற்குரிய பிரேமலதா அவர்கள் கூறுவதாக இருந்தது. இருப்பினும் மாவட்ட செயலாளர்களுடன் கலந்து ஆலோசித்த பிறகு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறி கூட்டணி முடிவை தற்போதைக்கு ரகசியமாகவே வைத்திருக்கின்றார். அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சி முழக்கம் தமிழகத்தில் 2026இல் முதன்முறையாக ஒரு கூட்டணி ஆட்சி அமையும் என்றும் அதில் தேமுதிக முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் பிரேமலதா அவர்கள் தொடர்ந்து கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. அதிமுக மற்றும் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி குறித்து முடிவெடுக்க தேமுதிகவுக்கு குறுகிய கால அவகாசம் அளித்துள்ளதாக தெரிகிறது. அதே சமயம் ஜனவரி 23, 2026 அன்று சென்னையில் நடைபெறும் பிரதமர் மோடியின் பேரணியில் தேமுதிகவின் நிலைப்பாடு தெளிவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கட்சியின் பணிகள் மற்றும் சுற்றுப்பயணம் 234 தொகுதிகளிலும் தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்துள்ளார். அவர் தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டும் வருகிறார். மக்கள் பிரச்சனைகள் மீதான கவனம் அதிகமாக செலுத்துகின்றார். மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டம், கோயம்புத்தூர் மதுரை இடையே வந்தே பாரத் ரயில் இயக்கம் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு பிரேமலதா கோரிக்கை விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. மேலும் போதைப்பொருள் கலாச்சாரம் மற்றும் வேலையில்லாத திண்டாட்டம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளும் திமுக அரசை அவர் விமர்சித்தும் வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தேமுதிகவின் அரசியல் நிலைப்பாடு குறித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பல்வேறு இடங்களில் மேடைகளில் கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியை இன்னும் சற்று விரிவாக பார்ப்போம். 2026 தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை தேமுதிக இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. கடலூரில் ஜனவரி 9, 2026 அன்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இது குறித்து அறிவிக்கப்படும் என்று முன்னதாகவே கூறப்பட்டாலும் பிரேமலதா விஜயகாந்த் தற்போதைய சூழலில் சாணக்கியத்தனமான காய்களை நகர்த்தி வருவதாக அவர் மேடையிலேயே கூறியது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவுடனான செய்தி. அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy 2026 மாநிலங்களவைத் தேர்தலில் ராஜ்யசபா தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கப்படும் என்ற உறுதியளித்துள்ளார். இருப்பினும் அதிமுக கூட்டணியில் நீடிப்பது குறித்து தேமுதிக தலைமை இன்னும் தெளிவான முடிவை வெளியிடவில்லை. கூட்டணி ஆட்சி வலியுறுத்தல். தமிழகத்தில் 2026இல் கூட்டணி ஆட்சி அமைவதே மக்களுக்கு நல்லது என்று, அப்போதுதான் தவறுகளை சுட்டிக்காட்ட முடியும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார். விஜயின் தமிழக வெற்றி முன்னேற்றக் கழகம். நடிகர் விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தேமுதிக முடிவு அவர் எடுக்கும் நிலைப்பாட்டை பொறுத்தும் அமையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கட்சி பணிகள். அனைத்து 234 தொகுதிகளிலும் தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமித்து பூத் கமிட்டி பணிகளை தேமுதிக தீவிரப்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் பிரேமலதா மற்றும் விஜய பிரபாகரன் ஆகியோர் மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டும் இருக்கின்றார்கள். ஜனவரி 23 முக்கியத்துவம். மதுராந்தகத்தில் ஜனவரி 23, 2026 அன்று நடைபெறும் பிரதமர் மோடியின் பேரணிக்கு பிறகு தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் இறுதி கூட்டணி நிலைப்பாடு இன்னும் தெளிவாக தெரிய வரும் என அரசியல் வட்டாரங்கள் கருதுகிறார்கள். நிச்சயமாக தேமுதிக 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் இடத்தை பிடிக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. மக்கள் விரும்பக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக தற்பொழுது விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மாறியிருக்கின்றார். மேலும் விஜய பிரபாகரன் அவர்களும் களத்தில் இருப்பதால் சூடு பிடித்திருக்கின்றது தேர்தல் ஆட்டம் என்றுதான் கூற வேண்டும். அதே நேரத்தில் 2026 தேர்தல் மட்டுமல்ல, வருகின்ற அனைத்து தேர்தல்களிலும் தேமுதிக என்பது மிக தெளிவானதொரு அரசியல் முடிவுகளை எடுத்து மக்களுக்கு நலன் பயக்க வேண்டிய எல்லா செயல்களையும் செய்யும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அரசியல் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.